ஏக்கா ஜூலி அக்கா.
சொல்லுங்க அருக்காணி அக்கா.
என்னக்கா ஆத்துக்கு போயிட்டு வந்துட்டோம்.
ஆமாக்கா, ட்ரெஸ் எல்லாம் மாத்தியாச்சுல, வாங்க நம்ம அடுத்து வயலுக்கு போகலாம்.
உங்க ஊர் வயல் நல்லா அழகா இருக்கும் போல, நிறைய இடம் இருக்கா?
ஆமா அருக்காணி அக்கா.
சரி சரி, பிள்ளைகளாம் அங்கே வந்தால் பார்த்து கவனமாக விளாடுங்களா, இல்லை பயப்படுமா, பயந்த மாதிரி இருக்கணுமா?
பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, வயலில் நல்லா அழகா இருக்கும், வாங்க போகலாம்.
ஆ சரிக்கா, சரி போகலாம். நான் போய் பிள்ளைகளை கூட்டிகிட்டு வர்றேன், நீங்களும் ரெடியாக இருங்க சரியா?
ஆ சரிக்கா, வயலுக்கு போனோம்னா நம்ம மாட்டுக்கு தேவையான புல்லெல்லாம் எடுத்துட்டு வந்துடலாம்க்கா.
ஆ ஆமாம் ஆமாம், நம்ம வீட்லேயும் மாடு இருக்குல்ல, சரி கொஞ்சம் பிடிங்கிட்டு வருவோம் பார்ப்போம்.
சரி அருக்காணி அக்கா, வாங்க போகலாம், கிளம்புங்க.
ம் சரி, போய் கூட்டிகிட்டு வரேன் இருங்க.
பிள்ளையெல்லாம் கூட்டு வாங்க போகலாம்.
பிள்ளைங்களா கிளம்பிட்டீங்களா? இன்னைக்கு நம்ம வந்து சுற்றி பார்க்க போகிறோம் வயலை.
அப்படியா ஆண்டி, எங்க போறோம்?
நம்ம இன்னைக்கு வயலுக்கு போகிறோம்மா, எல்லாம் கிளம்புங்க.
என்ன அருக்காணி அக்கா, என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க? பிள்ளைகள்ட்ட என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
வாங்கக்கா, இப்போத்தான் நான் பிள்ளைகள்ட்ட பூரா சொல்லிக்கிட்டு இருக்கேன், வயலுக்கு போகிறோம், அங்கே வந்து சூதானமாக விளாடுங்கன்னு சொல்லியிருக்கேன்.
அப்படியா, சரி சரி. அப்ப பிள்ளைகளுக்கெல்லாம் ரெடியா இருக்கீங்களா? எல்லாரும் போலாமா?
ஆ ரெடியாக இருக்கோம்மா. சரி சரி வாங்க. எதுலக்கா போகிறது? நடந்தா போக. வயல் என்ன தூரமாக இருக்கா பக்கத்தில் இருக்கா?
பக்கத்துல தான் இருக்கு, நம்ம நடந்தே போயிடலாம் அருக்காணி அக்கா.
இல்லை இல்லை, நம்ம ஆற்றுக்கு போகும்போது பைக்கில் போனோம்ல, அதே மாதிரி பைக்கில் போகலாம்.
சரி, பைக்லயே போகலாம், பைக்ல போகலாம் நம்ம எல்லாரும், ஓகேவா?
ம் சரிக்கா, சரி சரி, வாங்க பிள்ளைங்களா எல்லாம் வாங்க போகலாம்.
வாங்க போகலாம் எல்லாரும்.
அம்மா, நாங்க சைக்கிள் ஓட்டுச்சு.
ஏக்கா வண்டி எல்லாம் அழகா போய்கிட்டு இருக்கு, வயக்காடு பூரா சூப்பராக இருக்கு.
அங்க பாத்தீங்களா எம்புட்டு வயல் இருக்குன்னு. இந்த வயலுக்குள்ள நம்ம இறங்கி போய் நல்லா எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
ம் ஆ சரி சரி, அங்கே பாரு பசுமையாக இருக்கு இந்த ஊரே,
ஆமா அருக்காணி அக்கா, அங்க பாருங்க தென்னை மரம்லாம் இருக்கு.
எவ்வளோ அழகா இருக்கு. சரி வா, நம்ம போய் உட்காருவோம்.
ஒரு இடத்த பிடிச்சி உக்காந்தாச்சு.
ம் பிள்ளைங்களா சேட்டை பண்ணாமல் அமைதியாக இருக்கணும்.
ஆஹா, பாத்தீங்களா வயல்ல எப்படி காத்தடிக்குதுன்னு பாருங்க, ஜிலு ஜிலு ஜிலுன்னு.
ம் நல்லா பசுமையாக இருக்கு. அங்கே பாரு, இலைங்க பூராமே ஆடுது, இலையில பூரா பாத்தியா?
பக்கத்துல அந்த ஆறு இருக்கனால பயங்கரமா காத்தடிக்குது. எவ்வளோ அழகா சாய்வா ஆடுதுன்னு பாத்தீங்களா, எவ்வளோ அழகா இருக்குன்னு.
ம் ஆமாம் ஆமாம். அம்மா அங்கே பாருங்கம்மா, நான் இந்த மாதிரி ஒரு ஊரை நான் பார்த்ததே இல்லை.
ஆமா அப்சானா, அங்க பாத்தியா அந்த வரப்புல நம்ம நடந்து போனோம்னா சூப்பரா இருக்கும். அங்க பாத்தியா அஞ்சலி படுத்து தூங்குறத.
அம்மா நான் தூங்குறேன், நானும் தூங்குறேம்மா.
அங்க பாருங்க அருக்காணி அக்கா, அஞ்சலி தூங்குறத. எல்லாரும் படுத்துட்டீங்க.
தூங்கட்டும் தூங்கட்டும்.
சரி, கொஞ்ச நேரம் படுத்து நம்ம இந்த இயற்கையெல்லாம் நம்ம என்ஜாய் பண்ணுவோம்.
ம் சரிக்கா.
இங்க பாரு, செம்மையா இருக்கு.
ஆமாம், நல்லா பசுமையாகவும் இருக்கு.
நீ இந்த வயலுக்குள்ள நண்டெல்லாம் இருக்கும் அருக்காணி அக்கா.
ஐயோ நண்டு இருக்குமா, நண்டுனா கடிச்சு போடும்ல.
ஆமா, நம்ம பார்க்க மட்டும் செய்வோம், இறங்க வேணாம், காலை கடிச்சிரும்.
ம் சரி சரி, நான் பாரு சுற்றி வானம் மலைகள் எல்லாமே அழகா இருக்கு.
கண்ணு கெட்டின தூரம் வரைக்குமே இங்க பாத்தீங்கன்னா வெறும் வயல் தான் இருக்கு.
ஆமா ரொம்ப அழகா இருக்கு.
நம்மலாம் சிட்டியில் இருந்து என்ன பண்ண, இப்படி கிராமத்தில் இருந்தாத்தே அழகா இருக்கு.
இந்த மாதிரி கிராமத்துல தான் நல்லா இருக்கும்.
நல்ல இயற்கையான காற்று, நம்ம வாட்டுக்கு நிம்மதியாக இருக்கலாம்.
ஆமா இருக்கனே அக்கா, செம்மையா இருக்கு. இந்த சூழல் சூப்பரா இருக்குல்ல.
ஆமாக்கா. அங்க பாருங்க, தென்னை மரம்லாம் நிறையா இருக்குது.
வாவ், இடத்த பார்த்தியா? சூப்பராக இருக்குது. பா, நல்லா ஜில்லு ஜில்லுன்னு காற்று அடிக்குது. எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்குது. இதுதான் கிராமத்தோட வாழ்க்கை போல். நம்ம சிட்டிலேருந்து எல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்டோம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். காற்றெல்லாம் செம்மையாக அடிக்குது. எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்குது. பசங்களா, என்ன தூங்குறீங்களா? பார்த்தீங்களா, இந்த காற்றுக்கே நீங்கள் தூங்குறீங்க.
என்ன நீ பயங்கரமா வயல்ல ரசிச்சிட்டு இருக்கீங்க போல.
ஆமாம்மா ஆமாம்மா, நீங்களும் நல்லா ரசிங்க.
ஆமா நீ இந்த வயலுக்கு வரவும் தான் மனசு ரொம்ப ரிலாக்ஸாக ஹாப்பியாக இருக்கு.
ஆமாம் ஜூலியாக்கா, இப்போ தெரியுதா கிராமத்தில் உள்ளவங்களாம் ஏன் 100 வயசு 110 வயசு வரைக்கும் இருக்காங்கன்ட்டு? இங்கே இயற்கை பூரா அப்படி இருக்குது.
ஏக்கா இருக்கனேக்கா, ஒரு வழியாக நம்ம புல்லெல்லாம் எடுத்துட்டோம். மாட்டுக்கு தேவையான அளவு போதும்க்கா. வயலுக்கு வர்றவங்க பார்த்தாங்கன்னா நம்மளை அடித்து கட்டி வச்சிருவாங்க. நம்ம தெரியாமல் அந்த புல்லை கொண்டு போயிடுவோம்.
ஐயோ, சரி சரி வா, அந்த புல்லை தூக்கி நம்ம வீட்டுக்கு போகலாம். நானே தலையில் வச்சுக்கிறேன்.
சரி அருக்கனே அக்கா, உங்கள் கொண்டைக்கும் இந்த புல்லை தூக்கிட்டு வர்றதுக்கும் கரெக்டாக இருக்குக்கா, பொருத்தமாக இருக்குது.
சரி சரி வா வா. என்னடா இன்னும் என் மண்டையை நீ கிண்டல் பண்ணலேன்னு நினச்சேன். நீ தூக்கிட்டு வா.
நானும் தூக்கிட்டு வரேக்கா, நீங்களும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ரெண்டு பேரும் எடுத்துக்கிருவோம்.
ம்
எங்கள் அம்மாட்ட கொண்டு போய் கொடுத்தோம்னா அந்த அம்மா மாட்டுக்கு இந்த புல்லெல்லாம் போட்டு நல்லா பால் கறக்கும்.
ம் ஓகே ஓகே.
நம்ம போகலாமா இருக்கனே அக்கா?
என்ஜாய் பண்ணியாச்சு. ஆ சரி வாங்க நம்ம போகலாம்.
வாங்க பிள்ளைகளை, வாங்க போகலாம்.
பாய்.
பாய், நாங்கள் விடை பெற்று.